இந்த டைம் நியூ வெரைட்டிஸ் எல்லாமே நிறைய நியூ ஸ்டாக்காக கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா லாஸ்ட் வீக்கு நம்ம பார்சல் பண்ண முடியாமல் போயிடுச்சிங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பார்சல் எல்லாருக்கும் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். நேற்று ஒரு கொஞ்சம் சென்ட் பண்ணவங்களுக்கு ட்ராக்கிங் நம்பரும் சென்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன நியூ வெரைட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் ரேராக கிடைக்கக்கூடியது எல்லாமே கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளூ அண்ட் ரோஸ், அதாவது நல்ல வாசனையாக இருக்கக்கூடிய சூப்பரான ரோஸ் தாங்க இந்த வெரைட்டி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்கோவும் நம்ம 2-3 வெரைட்டி கொண்டு வந்திருக்கோம். டபுள் லைட்டு இது எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. செடி எல்லாமே பார்த்திங்கன்னா சின்ன செடியாக கிடையாதுங்க, நல்லா எல்லாமே பெரிய செடியாக ஹெல்த்தியாகவும் எல்லாமே ஃப்ளவரோட தாங்க இருக்குது. பூ எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் இன்னும் நிறையா ஆஃபர்ஸும் வந்துகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு நிறைய ரேர் கலெக்ஷன்ஸ் ரோஸும் வந்துட்டுருக்கும். ஸோ நம்ம அபிசாரிக்கா ரோஸ்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹைட்டாக சூப்பராகவே இருக்குது. இந்த டைம் அரபிக் பன்னீர் வந்து அவ்வளோ நிறையாவே கொண்டு வந்திருக்குங்க. ஏன்னா இப்போ மழை சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால நிறைய அந்த பூவெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். செடி வச்சாலும் நம்ம வீட்டு முன்னாடி அவ்வளோ சூப்பராக பார்த்திங்க. பட்டன் பன்னீரும் இந்த டைம் கொஞ்சம் நல்லா இருக்குது. செடி எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. இது போக வந்து பார்த்திங்கன்னா எல்லோ டைப் ரோஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. செடி ஃபுல்லாகவே பூவாக இருக்கிற மாதிரி அவ்வளோ நல்லாவும் இருக்குது. நிறைய பூவோடய உங்களுக்கு செடி எல்லாமே கிடைக்குங்க இந்த டைமு. ஸோ இன்றைக்கி அன்லோடு எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அன்லோடு பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோ என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் ப்ளஸ் என்னென்ன ஆஃபர் போடலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பின்னாடி ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணிடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அதுவும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆந்திரா பன்னீர் வந்து நல்லாவே பெரிய கவரில் அவ்வளோ சூப்பராகவும் இருக்குது. ப்ளஸ் வந்து மைசூர் மல்லி பாருங்கள், சூப்பராக இருக்கும். 10 இன்ச் பாட்டில் அவ்வளோ அழகாக இருக்குது. அது ஃப்ளவரோட பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. மார்கோல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதர் பிளான்ட்டாக ஆரஞ்சு, ரெட்டு, பிங்க்கு மூணுமே அவைலபிளாக இருக்குங்க. டைகர் ரோஸும் இருக்குது. ப்ளஸ் அது கூட ஆந்திரா பன்னீர் எல்லாமே அவ்வளோ ஹெல்த்தியாக சூப்பராக எல்லாமே 5 லிட்டர் பேக்கில் வந்து நல்லா பெரிய பெரிய செடியாகவும் இருக்குது. நம்ம டமாஸ் பன்னீரும் இப்போ நிறைய ஒன்றும் லோடு இறக்காமல் இருக்குங்க. ஸோ டமாஸ் பன்னீர் எல்லாமே உங்களுக்கு நிறைய கிடைச்சிட்டு இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. விரைவில் சூப்பரான ஆஃபர்ஸும் போட போகிறோம்.